ப்ளஸ் டூ படித்த பிள்ளைகளுக்கு போய் ஒரு பனிஷ் பண்ணுறது ஒரு தப்பான ஆன்சருக்குங்கிறது கொஞ்சம் டூ மச் தான் ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு வந்து இந்த நெகட்டிவ் ஸ்கோரிங்லேருந்து தப்பிக்கணும். எல்லா செக்ஷன்லையுமே கேரண்டீடாக எனக்கு கண்ணை மூடிட்டு தெரியுங்கிறத ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு வந்துடணும். ஆறு நிமிஷம் அதுக்கு செலவழிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சது, மற்ற அதை காலி பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் வந்து. சரி, இந்த எம்பிபிஎஸ் கிடைக்கல, அட்லீஸ்ட் இதை போட்டு வாப்போன்னு அதுக்கு ஒரு சீல் வச்சு இல்லை அதுக்கும் தேவை அப்படின்ட்டாங்க. ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் the சீட்ஸை வந்து போட்டி போட முடியும். தொண்ணூற்றி ஒம்போதுக்கு கிடைக்கும், தொண்ணூற்றி எட்டரைக்கு கிடைக்கும், இதெல்லாம் நமக்கே இல்லை அப்படின்னு ஒதுங்கிப்பாங்க. கடந்த சில ஆண்டுகளில் எத்தனை மாணவிகள், ரொம்ப ரொம்ப வரு வருந்தத்தக்க விஷயம். இது கிட்டத்தட்ட ஒரு டாக்டருக்கு இணையான படிப்பு ஆக்சுவலாக. பல வெளிநாடுகள்லையும் இதற்கு வந்து வேலைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு படிப்பு குவாலிஃபிகேஷனை தாண்டி குவாலிட்டிஸ், ஒரு சேவை மனப்பான்மை வேணும்.
இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் Vels University, Pallavaram, Chennai. இணைந்து வழங்குபவர்கள் Apollo Group of College, Chennai. Kumudam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்லூரி காலம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு டாக்டருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, டாக்டர் ஆகணுன்ற கனவு, ஆசை, இது எல்லாமே ஒரு ஒரு குடும்பத்துலேயும் இருக்குது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மாறுறதே இல்லை. அதனால தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கல் கோர்சஸ் எப்படி சேர்றது, அதை பற்றின வழிகாட்டுதல் தான் நம்ம கல்வியாளர் மிஸ்டர் ரமேஷ் பிரபா அவர்கள்கிட்ட கேட்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபைனலாக நீட் இருக்குன்னு முடிவு வந்துருச்சு, அதுக்கான டேட்டும் சொல்லிட்டாங்க. நீட் அப்படின்றது இந்த அளவுக்கு நம்மளை பயமுறுத்துது, அவ்வளோ கஷ்டமாக. இந்த நீட்டில் எப்படி தான் ஜெயிக்கிறது?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வழியாக ப பல்வேறு போஸ்ட்போன்மெண்ட்டுக்கு பிறகு செப்டம்பர் டுவெல் நீட் இருக்க போகுது அப்படின்னு மத்திய அரசு அறிவிச்சிடுச்சு. வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அது வேண்டாங்கிற கொள்கையை நம்ம தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருந்தால் கூட நீட்னு ஒன்று இருக்கும்போது அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ வந்து அது நம்ம மாணவர்கள் எப்படி ஜெயிக்கலாங்கிறதையும் நம்ம சொல்லி தந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த நீட்டை பொறுத்தவரையிலும் நீட் மட்டும் இல்லை, இந்த பெரும்பாலான போட்டித் தேர்வுகள் எல்லாமே என்னை பொறுத்தவரையிலும் it has nothing to do with brilliance, it's coached one, அவ்வளோதான். ஒத்தையார் ரெட்டையாக டிக் அடிக்கிறது எப்படிங்கிறத சொல்லித்தரது தான் இந்த அதனோட வித்தை. அதை தான் இந்த கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாமே பண்ணுது. இந்தியா முழுக்க இருக்கிற இந்த கோச்சிங் வியாபாரத்தில் நடக்கிறது எல்லாமே வந்து இதில் இருக்க ட்ரிக்ஸ் என்னங்கிறத சொல்லித்தரது தான் வந்து. அதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் அடிப்படையில் நீட் என்னங்கிறத சொன்னோம்னாக்கா, இது வந்து ஒரு three hours test, hundred and eighty questions இருக்கும். வந்து ஒரு கொஸ்டினுக்கு நாலு mark, seven hundred and twenty marks. In case ஏதாவது ஒரு ஆன்சர் தப்புன்னா மைனஸ் ஒரு மார்க்கு இருக்குது. இதுதான் இதில் இருக்கிற கேட்ச்.
சிலபஸ் பொறுத்தவரையிலும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ரெண்டும் equal syllabus. Physics, chemistry, biology, இயற்பியல், வேதியியல், கணிதம், இந்த மூணு பாடங்களுக்கான வெயிட்டேஜ். அதில் வந்து பார்த்திங்கன்னா பயாலஜிக்கு டபுள் the weightage. So இந்த ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி கொஸ்டின்ஸில் நைன்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து பயாலஜிலேருந்து இருக்கும். Forty five questions physics, forty five questions chemistry. இதுதான் அதனோட காம்போ ஆக்சுவலாக. இப்போ இதில் சின்ன சின்ன டிப்ஸ் என்ன இந்த கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ்லாம் சொல்லி கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த நெகட்டிவ் ஸ்கோரிங்லேருந்து தப்பிக்கணும். சரி, நெகட்டிவ் ஸ்கோரிங்கிறது இந்த வயசுக்கு ஒரு தேவையில்லாத பனிஷ்மெண்ட். இதெல்லாம் எங்கே இருக்கும்னா ஒரு ஹையர் லெவல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நெகட்டிவ் ஸ்கோரிங்லாம் இருக்கும். ஒரு பிள்ளைகள் பாவம், அந்த பச்சை பிள்ளைகள் ப்ளஸ் டூ படித்த பிள்ளைகளுக்கு போய் ஒரு பனிஷ் பண்ணுறது ஒரு தப்பான ஆன்சருக்குங்கிறது கொஞ்சம் டூ மச் தான் ஆக்சுவலாக. பட் அதுலேருந்து தப்பிச்சு வந்துட்டாலே இப்போ அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வருதுன்னா, இந்த ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி கொஸ்டின்ஸில் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கேரண்டீடாக எவ்வளோ தெரியுமோ அதை மட்டும் எழுதுங்க, மற்றதை விட்டுவாங்க. இதுதான் இதுதான் அதில் இருக்கிற ட்ரிக்கே. இப்போ என்ன சிக்கல்னா, நம்ம ஆட்கள் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டியில் ஹண்ட்ரடு தெரிஞ்சிருக்கும்னு வச்சுங்களேன், ஹண்ட்ரட் எழுதியாச்சு. இப்போ ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபோர் போட்டிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அஷ்யூர்டு மார்க், சரியா? இப்போ இந்த எயிட்டி டவுட்ஃபுல்லாக இருக்குது, அதில் கூட ஒரு அஞ்சு பத்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ப்ராபபிலிட்டி இருக்கிறத தொடலாம். ஒரு பெரும்பகுதி வந்து இன்னும் நிறைய நேரம் இருக்குது, சும்மா தானே இருக்கும், போடு ஒத்தையாரட்டையாக போட்டு இது ஏ இது சி இது டின்னு அடின்னு சொல்லி பண்ணும்போது என்ன சிக்கல் ஆகிடுதுன்னா, ஒரு அறுபது கொஸ்டின்ஸுக்கு தப்பாக இருந்து மைனஸ் அறுபது ஆச்சுன்னா உங்களோட four hundred becomes three forty. நீங்கள் நியாயமாக ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கோர் வச்சுருக்க வேண்டியது ஆக்சுவலாக. ஸோ இதுதான் அங்கே இருக்கிற சிக்கல். ஸோ நம்ம பிள்ளைகள் தெளிவாக இருக்க வேண்டியது நெகட்டிவ் ஸ்கோரிங்கில் ஃபஸ்ட்டு ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அது வந்து ஒரு டேஞ்சரஸ் இது. செகண்டு பாசிட்டிவ் டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, since biology has the double weightage, ninety questions அதில்ங்கும் போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உதாரணமாக ஃபிசிக்ஸில் ஈக்குவேஷன்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரியில் ஈக்குவேஷன்ஸ் இருக்குது, இன்டைரக்டாக எதையாவது கேட்க முடியும். வேறஸ் பயாலஜி ஃபேக்ட்ஸை ஃபேக்ட்ஸாக மட்டும்தான் கேட்க முடியும். அப்போ நம்ம பிள்ளைகள் வந்து அந்த பயாலஜியை ரொம்ப கவனம் செலுத்தி நைன்ட்டியை கவனம் செலுத்தினாலே த்ரீ சிக்ஸ்டி அஷ்யூர்டு. ஸோ இது வந்து ஒரு மேஜர் டிப்பு. இதற்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா டைம் பிளானிங். இந்த த்ரீ ஹவர்ஸ் இருக்கும்போது எல்லா செக்ஷன்லையுமே கேரண்டீடாக எனக்கு கண்ணை மூடிட்டு தெரியுங்கிறத ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு வந்துடணும். நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பல நேரங்களில் சீக்வன்ஸில் வெயிட் பண்ணுவாங்க. It's not necessary, சீக்வன்ஸில் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அப்போ கிடு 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 கிடுன்னு ஒரு மொத்தத்திலே ஒரு ஹண்ட்ரட் வந்து கேரண்டியாக தெரியுதா, டக்கு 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 டக்குன்னு அதை முடிச்சுட்டு வந்துடணும்.
அடுத்து வரும்போது ஓரளவுக்கு செகண்ட் ஈஸியஸ்ட்னு இருக்குது பாருங்கள், அதை செகண்டில் கொண்டு வரணும். இந்த டஃப் ஒன் டு கிராக்கை வந்து லாஸ்ட்டாக வச்சுக்கணும். சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க இவங்க, இந்த சீக்வன்ஸில் வரேன்ற பேரில் ஒரு எட்டாவது கேள்வியிலே வந்து ஸ்டக் ஆகிடுவாங்க. அதுக்கு ஒன் மினிட் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நீங்கள் hundred and eighty three hundred and eighty மினிட்ஸ்க்கும் போது ஒன் மினிட் தான் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா ஆறு நிமிஷம் அதுக்கு செலவழிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சது, மற்ற அதை காலி பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம் வந்து. ஸோ எதுலையாவது ஒன்று ஸ்டக் ஆகிட்டோமா டக்குன்னு அதை தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்கணும், அது செய்யணும். ஸோ இதுதான் இதனுடைய ட்ரிக்ஸ் ஆஃப் the trade. இதை வச்சுக்கிட்டு திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணணும். பழைய இப்போ சில வருடங்கள் நடந்துருச்சு, அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்குது. அப்போ வந்து அதை வந்து நம்ம டக்கு டக்கு டக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணால ப்ராக்டிஸ் ஒன்று தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் ஃபஸ்ட் இயர் எழுத நான் கூட திட்டுவேன், எதுக்கு வெயிட் பண்ணி இன்னொரு வருஷம் எழுதுவாங்க, அது ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகுதெல்லாம் திட்டுவேன். பட் என்ன சிக்கல்னா லாஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டை செகண்ட் டைம் எழுதுறவங்களாம் அறுபது எழுபது பர்சன்ட் பாஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம அதை திட்டவும் முடியல. அப்போ ஏன் அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த கோச்சிங் தான், அந்த பயிற்சி எடுத்துக்க எடுத்து you succeed.
Okay, so இப்போது எந்தெந்த கோர்சஸ்க்கெல்லாம் நீட் என்ட்ரன்ஸ் அவசியம்?
இது காலப்போக்கில் மாறிக்கிட்டே வந்திருக்கு. இன்றைக்கு சூழலில் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் கண்டிப்பாக தேவை. அடுத்து பல் மருத்துவத்துக்கான பிடிஎஸ் அதுக்கும் தேவை. இதற்கு அடுத்த நிலையில் நம்ம ஆல்டர்னேட் மெடிசன் அல்லது இந்தியன் மெடிசன் சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னாக்க ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, ஹோமியோபதி இந்த நான்குமே நிறைய ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல இருக்குது, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்ல இருக்குது. ஓரளவுக்கு இந்த ஆல்டர்னேட் மெடிசன்ஸ்க்கு வந்து இன்றைக்கி நல்ல வரவேற்பு இருக்குது வந்து. ஸோ அவற்றுக்கும் அதனால தான் நிறைய பேர் அதில் தப்பிச்சுட்டு இருந்தோம். சரி இந்த எம்பிபிஎஸ் கிடைக்கல, அட்லீஸ்ட் இதை போட்டு வாப்போன்னு அதுக்கு ஒரு சீல் வச்சு இல்லை அதுக்கும் தேவை அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்து போஸ்ட் கிராஜுவேட் போகணும்னா பிஜி நீட்டுன்னு அது தனி நீட் இருக்குது. இந்த நீட்டுக்கு அது சம்மந்தம் இல்லை, அது தனியாக எழுதணும் பிஜி நீட்டுன்னு. இதை தவிர நிறைய பேர் இங்கே கிடக்குது விடு, நான் சைனாவுக்கு போகிறேன், பிலிப்பைன்ஸ் போகிறேன், ரஷ்யா போகிறேன்னு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கும் நீட் தேவை இப்போ. இதான் இன்றைய சூழல்.
ஓகே, இப்போது ஆல் இண்டியா கோட்டான்னு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன?
இந்த ஆல் இண்டியா கோட்டா பதினஞ்சு பர்சன்ட் என்னென்னா, இந்த நீட்டை பற்றி பாசிட்டிவாக சொல்கிறதுக்கும் நம்ம எதிர்க்கிறதுக்கும் ரெண்டுக்குமே இந்த ஒரு காரணம் தான், அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் கோட்டா தான். பாசிட்டிவ் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, ஆல் இண்டியா லெவலில் இருக்கிற அத்தனை ஸ்டேட்டில் இருக்கிற கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்லேயும் ஆர் எய்ம்ஸ், ஜிப்மர் இது மாதிரி எல்லாத்துலேயும் எல்லா ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் the சீட்ஸை வந்து போட்டி போட முடியும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் சீட்ஸ் வந்து அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸு போட்டி போட முடியும். ஸோ இதுக்கு தனியாக வந்து நீட் ஸ்கோர் பேஸ் பண்ணி அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல் இண்டியா கோட்டாவுக்குன்னே தனி கவுன்சிலிங் செப்பரேட்டாக அது நடக்கும். ஆக்சுவலாக வந்து நம்ம எதிர்க்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்தியாவிலேயே அதிக கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜை வச்சுட்டு இருக்கிற ஒரே ஸ்டேட்டு நம்ம தான். அப்போ இதை வந்து மற்றவர்கள் பங்கு போட வர்றாங்களே, ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு கிராமப்புறத்தில் போகிறதுக்கு மருத்துவர்கள் இல்லை, இதெல்லாம் இது இருக்கும்போது இதை பங்கு போட்டுக்க வராங்களேங்கிற கோபத்தில் தான் நம்ம வந்து அதை எதிர்க்கிறோம். பட் நம்ம மாணவர்களும் அகில இந்திய அளவில் இருக்கிற எய்ம்ஸ் உள்பட அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளிலும் அந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் கோட்டாவில் நம்ம போக முடியும். எம்பிபிஎஸ் பிடிஎஸ் ரெண்டுக்குமே போக முடியும். அதற்கு வந்து ஒரு தனி கவுன்சிலிங் சென்ட்ரலைஸ்டாக நடக்கும்.
இப்போ எந்தெந்த கோர்சஸ்க்கெல்லாம் நீட் அவசியம் இல்லை?
அது ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. இன்ஃபேக்ட் நான் அதை தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீப ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் மார்க்ஸ் அடிப்படையில் எம்பிபிஎஸ் சீட்டு கொடுக்கும்போது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஒதுங்கிக்கும். ஏன்னா இது வந்து தொண்ணூற்றி ஒம்போதுக்கு கிடைக்கும், தொண்ணூற்றி எட்டரைக்கு கிடைக்கும், இதெல்லாம் நமக்கே இல்லை அப்படின்னு ஒதுங்கிப்பாங்க. இந்த நீட்டு இருக்கிறதுல வந்த சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரௌண்ட் சிக்ஸ்டி ஸ்கோர் பண்ணுறவங்க கூட ஒரு கல் எறிஞ்சு பார்ப்போமே நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு கல் எறிகிறாங்க. அது தப்பு இல்லை, எல்லாரும் அட்டம் பண்ணுறது தப்பு இல்லை. பட் எங்கே சிக்கல்னா அதுக்கு பிறகு நடக்கிற விளைவுகள், ஏதோ நம்ம பிறந்ததே நீட்டுக்காக மாறியும் இது கிடைக்கலைன்னா உடனே விரக்திக்கு போகிறது, குடும்பமே விரக்திக்கு போகிறது, அல்லது மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறது. குறிப்பாக மாணவிகள், கடந்த சில ஆண்டுகளில் எத்தனை மாணவிகள், ரொம்ப ரொம்ப வரு வருந்தத்தக்க விஷயம். நம்ம என்ன நீட்டுக்காகவா பிறந்தோம்? அட்டம் பண்ணுவோம் சின்சியராக, இல்லையா தூக்கி போட்டு அடுத்த பத்து ஆப்ஷன்ஸ் இருக்குது, போயிட்டு இருக்கலாம். சொல்லப்போனால் நீட்டு தேவையில்லாத மெடிக்கல் கோர்சஸ் நிறைய இருக்குது. வந்து நான் அந்த இந்தியன் மெடிசன் சொன்ன பாருங்க, அந்த இந்தியன் மெடிசனில் இருக்கிறதுலையே ஒன்று மட்டும் விட்டு வச்சிருக்காங்க, ஏன்னு தெரியாது. நேச்சுரோபதி, பிஎன்ஒய்எஸ்ன்னு சொல்கிறது அந்த course, bachelor of naturopathy and yogic sciences அப்படிங்கிறது அதனோட பட்டம். அதுக்கு இதுவரை வந்து நீட் இல்லை. அது நேச்சுரோபதி இன்றைக்கி ஒரு அதிகம் வரவேற்கப்படுற ஒரு ஏரியா, யோகாவும் ஒரு வரவேற்கப்படுற ஒரு ஏரியா. அதனால் அதை நம்ம மாணவர்கள் கவனம் செலுத்தலாம். அதை தவிர நீங்கள் சொன்ன மாதிரி பேராமெடிக்கல் கோர்சஸ், அலைடு மெடிக்கல் கோர்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. நிறைய நீட் இல்லாத கோர்சஸ் இருக்குது.
இந்த பேராமெடிக்கல் கோர்சஸில் வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியாது பிஃபார்ம். பிஃபார்ம் சேர்றதுக்கு என்ன மாதிரியான கோச்சிங் எல்லாம் எடுக்கணும், இல்லை எப்படி சேருவாங்க?
பிஃபார்மை பொறுத்தவரையிலும் பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி, மருந்தியல், தமிழில் சொன்னால் மருந்தியல். இன்றைக்கி வந்து உங்களுக்கே தெரியும், Chennai போன்ற நகரங்களை தொடங்கி சிறு நகரங்கள் வரைக்கும் ஃபார்மசிகளோட எண்ணிக்கை வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. அண்டு ரெண்டு மூணு புது பேட்டர்ன் டெவலப் ஆகிருக்கு. என்ன பேட்டர்ன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, round the clock twenty four by seven இருக்கிற ஃபார்மசிங்கிறது அதிகமாக இருக்குது. அதை தாண்டின பேட்டர்ன் வீட்டுக்கே வந்து டெலிவர் பண்ணுறதுங்கிற பேட்டர்ன். அப்போ இந்த ஃபார்மசிக்கான முக்கியத்துவங்கிறது கடந்த சில ஆண்டுகளில் அதிகபட்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு ஃபார்மசியாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு பிஃபார்ம் படித்தவர் கண்டிப்பாக எம்ப்ளாய் பண்ணப்படணுங்கிறது ஒரு சட்டம். இப்போ அந்த வகையில் இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து நிறையவே உண்டு. அப்போ இந்த பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசிங்கிற படிப்பு வந்து அரசு மருத்துவக் கல்லூரிகள்லேயும் இருக்குது, நிறைய தனியாக ஃபார்மசி காலேஜஸ்னு வந்து ரெகுலர் மெடிக்கல் காலேஜஸ்லேயும் இருக்குது, தனியாக ஃபார்மசி காலேஜஸ்னு மட்டுமே நம்ம ஊரில் நிறையா இருக்குது வந்து. இது பிஃபார்மு. இதுக்கு வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசனுக்கு தேவையான ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அந்த குரூப் தான். பயாலஜிக்கு டபுள் the weightage, ஃபிசிக்ஸுக்கும் கெமிஸ்ட்ரிக்கும் fifty percent weightage. In case பயாலஜிக்கு பதிலாக அதை ரெண்டாக உடைச்சி பாட்டனி, ஜுவாலஜின்னு எடுத்திருப்பாங்க, அவர்களும் எலிஜிபிலிட்டி ஒன்று, அந்த ரெண்டையும் கப்புள் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து அகெயின் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து முழுக்க முழுக்க மார்க்ஸ் அடிப்படையில் ஒரு சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங் வந்து நடத்தும். அதுக்கு அப்ளை பண்ணி இதை நம்ம சீட் பெற முடியும்.
Top ranked and awarded as the best multidisciplinary university in the heart of Chennai, offering placements in top multinational companies with highly qualified and experienced faculty in a superb infrastructure. Join VELS Institute of Science, Technology and Advanced Studies, Pallavaram, Chennai.
So ஒரு ஒரு காலகட்டத்தில் இந்த பிஃபார்ம் முடித்தவர்கள் வந்து பார்த்திங்கனாக்க, ஒன்று நான் சொன்ன மாதிரி இந்த ஃபார்மசி சார்ந்தது கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் வேலைக்கு சேரலாம். அடுத்து வந்து ட்ரக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தேர்டு வந்து ரிசர்ச். இன்றைக்கி கோவிட் போன்ற ஒரு சூழல்லாம் வரும்போது திரும்ப திரும்ப பார்த்திங்கன்னா வேக்சினுக்கும் புது புது ட்ரக்ஸுக்கான ரிசர்ச்சுங்கிறது உலக நாடுகள் அத்தனையுமே ஃபண்டிங் ஹெவியாக பண்ணி அதை கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரிசர்ச்சுக்கும் பிஃபார்முக்கு பிறகு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, இது வந்து ஃபார்மசி வந்து மருந்தியல். அப்படின்னா ஃபார்ம்டின்றது என்ன, அது எப்படி சேர்க்கிறது?
ஃபார்ம் டிங்கிறதும் மருந்தியல் தான். ஆக்சுவலாக ஃபார்ம் டிங்கிறது என்னன்னாக்கா இது ஒரு ரேரான கோர்ஸு, இன்னும் பெருசாக பெரிய அளவில் கேட்சப் ஆகலை. பட் இது கிட்டத்தட்ட ஒரு டாக்டருக்கு இணையான படிப்பு. ஆக்சுவலாக ஃபார்ம் டிங்கிறது it's equal to doctor. In fact எம்பிபிஎஸ்க்கு இணைன்னு கூட சொல்லுவாங்க வந்து. It's more of a doctoral program. இதனோட டூரேஷன் வந்து சிக்ஸ் இயர்ஸ். ஆக்சுவலாக இந்த சிக்ஸ் இயர்ஸில் ஃபைவ் இயர்ஸ் வந்து நீங்கள் காலேஜில் படிப்பீங்க. ஒரு வருடம் இன்டர்ன்ஷிப்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆர்கனைசேஷன்லையோ ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ நீங்கள் முழு ப்ராக்டிக்கல் எடுத்துப்பீங்க. So five years theory, one year practical, இதுதான் அதனோட ஃபார்மெட்டு. அப்போ நிறைய பேர் அந்த இயர்ஸுக்கு மலைச்சிக்கிட்டு ஆறு வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதில்ல. பட் அதற்கான வேல்யூ அதிகம். சொல்லப்போனால் இந்த லேபிள் நம்ம நாட்டை தாண்டி உலகளாவிய நாடுகளில் புகழ்பெற்ற ஒரு லேபிள். ஆக்சுவலாக நிறைய கண்ட்ரீஸில் வந்து இந்த ஃபார்ம் டி வந்து ஸ்டாச்சுட்ரி, இது கண்டிப்பாக ஒருத்தர் இருக்கணும், ஒரு மருந்து சார்ந்த நிறுவனங்கள்லையோ ஹாஸ்பிட்டல்ஸில் இது இருக்கணுங்கிறது ஸ்டாச்சுட்ரி. அப்போ ஃபார்ம் டி முடிக்கும்போது நம்ம நாட்டை தாண்டி பல வெளிநாடுகள்லையும் இதற்கு வந்து வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் அரசு மருத்துவக் கல்லூரிகள் தாண்டி இதற்கென தனியாக மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. எகெயின் வந்து சேம் பேட்டர்ன் தான், இதற்கு வந்து எந்த என்ட்ரன்ஸும் கிடையாது. ப்ளஸ் டூ மார்க்ஸ் அடிப்படையில் கவுன்சிலிங்கில் தான் இதற்கான சீட்ஸும் ஒதுக்கப்படும்.
அடுத்தது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபிசியோதெரப்பி. ஃபிசியோதெரப்பிக்கு எப்படி ஜாயின் பண்ணுறது, அதற்கான ப்ராஸ்பெக்ட்ஸ்லாம் இப்போ என்ன?
ஃபிசியோதெரப்பி பார்த்திங்கன்னா பிபிடி அப்படின்னு சொல்லுவோம், பேச்சுலர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. இது வந்து இயன் மருத்துவம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் தொடங்கி சின்ன சின்ன கிளினிக்ஸ், மூட்டன் போன் அண்ட் ஜாயிண்ட் கிளினிக்ஸில் தொடங்கி physiotherapy plays a major role. அப்போ நிறைய தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் அதிகமாக இதில் சேர்கிற ஒரு சூழல் இருந்தது. அதுக்கு பிறகு பாய்ஸும் நிறையா சேர ஆரம்பித்தாங்க. வந்து இது வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் எம்ப்ளாய் பண்ணுறதுல தொடங்கி இன்றைக்கி தனியாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணால் இன்றைக்கி பார்த்திங்கனாக்க ஒரு எல்டர்லி பீப்புளுக்கோ ஆக்சிடெண்ட் ஆனவங்களுக்கோ வந்து வீட்டில் போயிட்டு ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் கொடுக்குற அளவுக்கெல்லாம் அவசியம்லாம் இன்றைக்கி இருக்குது வந்து. அதில் இந்த பிபிடி பட்டப்படிப்பு வந்து இதுவும் எகெயின் வந்து நம்ம கவர்மெண்ட் நடத்துகிற அந்த கவுன்சிலிங்கில் அஃப்கோர்ஸ் சின்ன percentage of management seats manage தனியார் கல்லூரிகளில் இருக்கலாம். அதர்வைஸ் நம்ம சொல்ல போகிற எல்லா கோர்சஸ்க்குமே பார்த்திங்கனாக்க வந்து அந்த கவர்மெண்ட்டோட கவுன்சிலிங்கில் சிங்கிள் அப்ளிகேஷன்லேயே நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இந்த பிபிடியை ஒட்டியே இன்னொன்று இருக்குது, என்னென்னு கேட்டிங்கன்னா பிஓடி, ஆக்குபேஷனல் தெரப்பி. இது வந்து சிறப்பு குழந்தைகளுக்கான சிறப்பு மனிதர்களுக்கான ஃபிசியோதெரப்பி பேசிக்கலி அதான். அது ஒரு தனி ஸ்பெஷலைஸ்டு கோர்சஸாக பிபிடி, அதுலேயும் நம்ம நல்ல வாய்ப்புகள் இருக்குது வந்து.
ஓகே, அடுத்தது வந்து டாக்டர் அளவுக்கு ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய நர்சிங் கோர்சஸ். நர்சிங் கோர்சஸ்க்கான அட்மிஷன்ஸ் இப்போ எப்படி நடக்குது?
நர்சிங்கை பொறுத்தவரையிலும் நான் என்ன சொல்வேன்னா அது ஒரு எம்பிபிஎஸ்ஸை தாண்டின எவர் கிரீன், அதான் உண்மை. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க இந்திய நர்ஸ்களுக்கு உலகளாவிய நாடுகளில் மிகப்பெரிய டிமாண்ட். இன்றைக்கும் வந்து not only middle east, மற்ற வெஸ்டர்ன் சைடு போனீங்கன்னா கூட காரணம் என்னென்னா இந்த நர்சிங்கை பொறுத்தவரையிலும் அது ஒரு படிப்பு குவாலிஃபிகேஷனை தாண்டி குவாலிட்டிஸ், பொறுமையாக அணுகிறது, கோவப்படாமல் இருக்கிறது, ஒரு சேவை மனப்பான்மை வேணும். இந்த குவாலிட்டிஸில் இருந்தால் தான் நர்ஸ் ஆக முடியும். ஸோ அது வந்து நமக்கு நம்ம கலாச்சார பண்பாட்டுக்கு நிறைய சூட் ஆகிறதால தான் நம்ம நர்சஸ் வந்து வேர்ல்டு வைடு வந்து நல்ல பாப்புலர். ஆக்சுவலாக பிஎஸ்சி நர்சிங்கை பொறுத்தவரை it's a four year course. ஏன்னா நம்ம வழக்கமாக பிஎஸ்சி அப்படின்னாலே மூணு வருட படிப்பாக தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இருக்கிறது. நர்சிங்கை பொறுத்தவரை இது பிஎஸ்சி நர்சிங்கிறது நான்கு வருட படிப்பு. எகெயின் வந்து நம்மளுடைய அந்த ப்ளஸ் டூவில் இருக்கிற ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மூன்று சப்ஜெக்ட்ஸ் சார்ந்த மதிப்பெண்கள் எடுக்கப்பட்டு அது வந்து ஒரு சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங்கில் தான் வந்து நடக்குது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் இருக்கிற பிரபல அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பிஎஸ்சி நர்சிங் அவைலபிளாக இருக்குது. தவிர வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்லேயும் part of it nursing course இருக்குது. அதை தவிர நம்ம ஊரில் ஒரு காலத்தில் தொடங்கி நர்சிங் காலேஜஸ் அப்படின்னு தனியாக இருக்குது வந்து ஆக்சுவலாக. இது இது ஒரு புது பேட்டர்ன். எப்படி ஒரு டீச்சர் எஜுகேஷனுக்கு இருக்கோ அது மாதிரி நர்சிங்க்கு மட்டுமே தனி காலேஜஸ் நம்ம ஊரில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து opportunities are more, number of seats are also more. Like வந்து ஒரு எம்பிபிஎஸ்க்கு போட்டி போடுகிற அளவுக்கோ ஒரு பிடிஎஸ்க்கு போட்டி போடுகிற அளவுக்கு விட number of institutions and number of seats are more. அதனால் நம்ம வந்து இதை ஒரு சின்சியராக ட்ரை பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நர்சிங்கை பற்றி நான் சொல்லும்போது ஒரு ஒரு மேம்போக்கா ஒரு புரிதலில் வந்து அது பெண்களுக்கான படிப்புங்கிற மாதிரி ஒரு புரிதல். ஏன்னா நம்ம ஜென்ரலாக ஹாஸ்பிட்டலில் போனால் பார்க்குறோம் இல்லையா, அது ஏன்னு தெரியாது. அந்த காலத்தில் நம்ம ஸ்கூலில் அல்லது சினிமாவிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா டீச்சர்னாக்கா அது லேடி தான் ஸ்ட்ரைட்டாகவே, சார்னா தான் அது வாத்தியார் அவர் வந்து வந்து அந்த மாதிரி வந்து இது இது கேர்ள்ஸ்க்கான கோர்ஸ் இல்லை. என்ன இந்த வந்து மேல் நர்சஸ்ங்கிறவங்க ஈக்குவல்லி பாப்புலர். அந்த சீட்ஸ்லேயும் அதுக்கான கணிசமான சீட்ஸ் இருக்குது வந்து. ஸோ எல்லாருமே அது வந்து ஒரு கவனம் செலுத்த வேண்டிய, ஏன்னா இன்றைக்கி பயாலஜி குரூப் எடுத்தவர்கள் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் யோசிக்கும் போது இதை வந்து ஒரு மெயின் ஆப்ஷனாக யோசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
பல் மருத்துவம் மாதிரியே கண் மருத்துவத்துக்கும் இப்போ பட்டப்படிப்பு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆப்டோமெட்ரி இருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது உண்மைதான், ஒரு காலத்தில் பல் மருத்துவர்களே அவ்வளோ இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரோடு மெயின் ரோடு எடுத்துக்கிட்டோம்னா நாலஞ்சு டாக்டர்கள் ரெகுலர் ஜென்ரல் ஃபிசிஷியன் இருந்தால் ஒரு ரெண்டு இப்போ டென்டிஸ்டாவது இருக்கிற அளவுக்கு அது முக்கியத்துவம். அதே அளவுக்கு இன்றைக்கி வந்து கண் மருத்துவம் முக்கியத்துவம் பெறுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் கண் அந்த கண்ணாடி கடைகளும் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு, அதை செக் பண்ணுற இவங்களும் அதிகரிச்சிருக்காங்க. அப்போ கண் மருத்துவம் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் பெற நேரில் இதற்கு ஒரு தனிப்பட்ட படிப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக bachelor of optometry, B optom அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட படிப்பு. அதை தவிர பிஎஸ்சிலையும் ஒரு ஆப்டோமெட்ரி இருக்குது வந்து. ஸோ இன்றைக்கி வந்து இப்போ இது அதிகம் வெளியில் தெரியறதில்லை வந்து. இது அகெயின் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ்லேயும் இருக்குது, ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்லேயுமே இருக்குது. அதனால் வந்து இப்போ இன்றைக்கு கண் மருத்துவமும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் பெறுகிற ஒரு விஷயம், இதையும் நம்ம மாணவர்கள் கவனம் செலுத்தணும்.
ஸோ இது தவிர இப்போது பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்தவங்களோ இல்லைனா பயாலஜி குரூப் எடுத்தவங்க பிஎஸ்சியும் சேர முடியுமா? மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கலில் பிஎஸ்சி கோர்சஸ் என்னென்ன இருக்குது?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஏரியா. எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோட பிஎஸ்சி நிறுத்திக்கிறோம். ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்லேயும் சரி, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்லேயும் சரி, ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்லேயும் சரி, ஒரு பத்து இருபது பிஎஸ்சி கோர்ஸ் இன் மெடிக்கல் இருக்குது. எல்லாமே practical orient. Medical laboratory technology, radiology, anaesthesia, இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சு கோர்சஸ் இருக்குது. இந்த கோர்சஸோட அட்வான்டேஜஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இம்மீடியட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது நீங்கள் ஒவ்வொரு கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்லையும் பெரிய ஹாஸ்பிட்டல்லையும் பார்க்கும்போது ஒரு டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணார்னாக்க அந்த டாக்டருக்கு ஒரு அசோசியேட் கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்க. வந்து கிட்டத்தட்ட டாக்டரோட பாதி இவங்களுக்கு தெரியும். அவங்க தான் அந்த டெக்னீஷியன் ஆக்சுவலாக வந்து வந்து இதை தவிர இன்றைக்கி லெபரட்டரிஸ் இவ்வளோ வளர்ந்துருச்சு. கார்ப்பரேட் லெபரட்டரிஸ் நிறையா இருக்குது, கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையா இருக்குது. அப்போ இந்த கோர்சஸ் முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக டக்குன்னு ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இதை துணிஞ்சு தைரியமாக எடுக்கலாம். இதில் பெரும்பாலான கோர்சஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் இயர்ஸாக இருக்கும், லைக் நர்சிங் மாதிரியே. சிலது த்ரீ இயர்ஸ் இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு ஸ்பெஷலைஸ்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் ரெக்கார்ட் சயின்சஸ்க்கு ஒரு கோர்ஸ் இருக்குது, ரெண்டு வருஷ படிப்பு. இது என்னென்னா இப்போ நம்ம ஒரு ரெகுலர் காலேஜில் ஸ்கூல்லலாம் லைப்ரரின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு ஒரு லைப்ரரியன் இருப்பாங்க. அந்த லைப்ரரியன் வந்து லைப்ரரி சயின்ஸ்னு ஒன்று கோர்ஸ் படிச்சிருந்தா தான் அவங்க இது பண்ண முடியும். அதுக்கு தனி கோர்ஸ் இருக்குது. சிமிலர் டு that இன்றைக்கி கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எல்லா ரெக்கார்ட்ஸும் டிஜிட்டலாக மாறிடுச்சு. அப்போ நம்மளுடைய ஹெல்த் ரெக்கார்ட்ஸ் அவ்வளோ டிஜிட்டலாக இருக்கும்போது இங்கேருந்து நம்ம வேர்ல்டு ஓவர் டாக்டர்ஸ்க்கு அனுப்பிச்சு நம்ம வந்து அதை காண்பிக்க முடியும். அப்போ இந்த இதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட லைப்ரரி சயின்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக மெடிக்கல் ரெக்கார்ட் சயின்சஸ்னு ஒரு டிகிரி இம்மீடியட் வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர இன்னொன்று இருக்குது, பிஏஎஸ்எல்பின்னு சொல்லி bachelor of audiology speech language pathology. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு குழந்தை பிறந்த உடனே குறிப்பிட்ட காலகட்டத்தில் பேச தொடங்கணும். பேசலை, நம்மளும் பேரண்ட்டும் அதை கவனிக்காமல் விட்டுட்டோம். திடீர்னு தான் ஒரு நாள் ஐயோ என்ன அது பேசலை அப்படின்னு வச்ச பிறகு கிடுகிடுன்னு எடுத்துகிட்டு மருத்துவத்துக்கு போவோம். அப்போ ஒரு சிறப்பு மருத்துவர் இவங்களை பேச வைப்பார், வந்து பயிற்சி கொடுத்து. அதுதான் அந்த பிஎஸ்எல்பிங்கிற ஒரு இது ஒரு டிமாண்ட் உள்ள கோர்ஸ். அது மாதிரி நிறைய வந்து நம்ம தேடி தேடி படிக்கிற அளவுக்கான மெடிசனில் நீட்டை பற்றி மட்டுமே கவலைப்படாமல் இன்னும் ஒரு இருபது முப்பது இருக்குது, அதுக்கெல்லாம் சேர்ந்து விண்ணப்பிச்சோம்னா நமக்கு வாய்ப்புகளும் சீட்டு கிடைக்கிற வாய்ப்புகளும் அதிகம், கரியர் ப்ராஸ்பெக்ட்ஸும் அதிகம் வந்து சொல்லலாம்.
லைஃப் ஸ்டைல் மாறும்போது நிறைய படிப்புகளும் வந்துருச்சு. ஏன்னா நம்மளுடைய ஹெல்த்தில் அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது.
உண்மை உண்மை, you right.
இப்போ இந்த பிஎஸ்சி கோர்சஸ் எல்லாமும் ப்ரொஃபஷனல் கோர்சஸாக இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னு சொல்லுவாங்களா சார்?
இல்லை, இப்போ நம்ம எப்படின்னா கேட்டிங்கன்னா ஆஸ் லாங் அஸ் அது வந்து அந்த ப்ரொஃபஷனல் காலேஜஸில் இருக்க வரைக்கும் அது ப்ரொஃபஷனல் கோர்சஸாக மாறிடுது. நம்ம வந்து இந்த கோர்சஸில் எதுவுமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இருக்க முடியாது. ஏன்னாக்கா அந்த ஃபெசிலிட்டி வந்து ஒரு ஒரு medical college medical college hospital சார்ந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதால this cannot be considered as an arts and science course. இது வந்து ஒரு மெடிக்கல் கோர்ஸாக தான் நம்ம கன்சிடர் பண்ண முடியும்.
இப்போ அடுத்தது வந்து வெட்டினரி டாக்டர் ஆகணும் அப்படின்னா அந்த கோர்ஸை எப்படி சேர்ப்பாங்க?
Okay, fine. அதாவது நம்ம மனித மருத்துவத்தை தாண்டி இன்றைக்கி ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கால்நடை மருத்துவம்.
அதற்கான யூனிவர்சிட்டி பார்த்திங்கன்னா Chennai வேப்பேரியில் இருக்குது. மெட்ராஸ் வெட்டினரி யூனிவர்சிட்டி நூறு ஆண்டு பழமை வாய்ந்தது. அங்கேயே வெட்டினரி காலேஜும் இருக்குது. இதை தவிர அஃபிலியேட்டட் காலேஜஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல்லில் ஒன்று, ஒரத்தநாடுல ஒன்று, திருநெல்வேலியில் ஒன்று, ஹோசூரில் ஒன்று, இங்கெல்லாம் இருக்குது. இங்கே வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் தான் degree, bachelor of veterinary science and animal husbandry, இதுதான் அதனோட டிகிரியோட முழு பெயர் வந்து. இதுவும் நம்ம மெடிசனுக்கான அதே க்ரைட்டீரியா தான். பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கான வெயிட்டேஜ், என்ட்ரன்ஸ் எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க மார்க்ஸ் அடிப்படையில் சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங்கில் தான் இதுலேயும் நம்ம சேர போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்லி என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஒன்று ரெண்டு காலேஜில் இன்ஜினியரிங் கோர்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே Chennai யில் இருக்கிற காலேஜில் டைரி டெக்னாலஜி, ஃபுட் டெக்னாலஜியில் இன்ஜினியரிங் இருக்குது வந்து. ஹோசூரில் வந்து மதிகிரின்ற இடத்துல இருக்கிற காலேஜில் பவுல்ட்ரி டெக்னாலஜிக்கு ஒரு இன்ஜினியரிங் டிகிரி இருக்குது. இது எல்லாமே இது ரிலேட்டட், எல்லாம் பயாலஜி குரூப் எடுத்தவங்களுக்கான ஒரு ஏரியா. ஸோ அதனால் ஆஃப்லேட் நம்ம வந்து இந்த கால்நடை மருத்துவம் வெட்டினரிக்கான கிரேஸும் அதிகமாகிட்டு நிறைய அப்ளிகேஷன்ஸ் அதுக்குமே வந்துட்டு இருக்குது. அதுக்கு அப்படியே ரிலேட்டடு வெட்டினரியில் முதல் இருந்தது, இப்போ பிரிஞ்சு தனி பல்கலைக்கழகம் ஆயிட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஷரிஸ் மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினத்தில் தமிழ்நாடு ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இதுக்கு கீழே பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரிஸ் சயின்ஸ் பிஎஃப்எஸ்சிங்கிற ஒரு பட்டப்படிப்பும் அதிலே ஒரு இன்ஜினியரிங்கும் இருக்குது. யூனிவர்சிட்டி நாகப்பட்டினத்தில் இருக்குது, காலேஜ் அங்கேயும் இருக்குது. அதை தவிர அஃபிலியேட்டட் காலேஜஸ் Chennai யில் பொன்னேரியிலையும் தூத்துக்குடியிலையும் காலேஜஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் மெடிக்கல் ரிலேட்டட் அப்படியே அல்லைடு ஏரியாஸ் நம்ம சொல்லிட்டு போகலாம். வந்து வந்து
மெடிக்கல் அண்ட் பேராமெடிக்கல் கோர்சஸை பற்றின எல்லா சந்தேகங்களுக்கும் ரொம்ப தெளிவாக ஆன்சர் பண்ணீங்க. Thank you so much.
ஆகட்டும்.
இன்றைக்கு கல்லூரி காலம் நிகழ்ச்சியில் நீட்டை ஃபேஸ் பண்ண போகிற உங்கள் எல்லாருக்குமே நிறைய டிப்ஸ் கிடச்சிருக்கும். கூடவே எம்பிபிஎஸ் தவிர இன்னும் என்னென்னலாம் கோர்சஸ் இருக்குது, ப்ரொஃபஷ்னல் அண்ட் பேராமெடிக்கல் கோர்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய துறை சார்ந்த, இன்னும் நிறைய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சார்ந்த உங்களுடைய படிப்பு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸில் நீங்கள் பதில்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் நம்ம கல்வியாளர் மிஸ்டர் ரமேஷ் பிரபா அவர்களை சந்திக்க போகிறோம் இதே நிகழ்ச்சியில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் முடிவு பண்ணிட்டேன்.
நாலு இடத்துல விசாரிச்சீங்களா?
எல்லாரும் சொல்றாங்க Apollo engineering college.
Apollo Engineering College for quality education.
Right future வேணும்னா அதுக்கு right choice Apollo Engineering College தான்.
இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் Vels University, Pallavaram, Chennai. இணைந்து வழங்குபவர்கள் Apollo group of college, Chennai.